தாக்கரே குடும்பத்தின் மிரட்டல்களுக்கு அண்ணாமலையின் மாஸ் பதில். விஜய், சீமான் மற்றும் ஜனநாயகன் தணிக்கை சர்ச்சை குறித்து அண்ணாமலை பேசியது என்ன? பராசக்தி படத்தை பற்றி கமலின் முரசொலி ஒப்பீடு பற்றி அதிரடி பதில்.
நடிகர் அண்ணன் திரு கமலஹாசன் அவர்கள் இந்த பராசக்தி திரைப்படம் திமுகவுக்கு முரசொலி போல களத்தில் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கமலஹாசன் ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு, நியாயமா பேசியிருக்காரு, கரெக்டா பேசியிருக்காரு. கண்டிப்பா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி போல பராசக்தி களத்தில் இருக்கும். நான் அந்த கருத்தை ஏத்துக்கிறேன். ஏன்னா இந்த திரைப்படம் மிக அழகாக காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பொழுது ஒரு ஒரு மொழிகளும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வரைமுறை கொண்டு வந்திருந்தார். பேசக்கூடிய மொழி எது, அபிஷியல் லாங்குவேஜ் எது, கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் எது, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு லிங்க் லாங்குவேஜாக எது வரும் என்று காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தீர்மானிச்சா ஹிந்தி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஹிந்தியை திணிக்க ஆரம்பித்து எல்லோரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி செய்த அடாவடித்தனத்தை மிக அற்புதமாக பராசக்தி படத்துல போட்டு காட்டியிருக்கிறார். அதனால் பராசக்தி படத்தினுடைய மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அக்கா Sudha Kongara அவர்களுக்கு, அருமை சகோதரர் சிவ கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு முறை இத்தனை ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் செய்த துரோகத்தை படம் பிடித்து காட்டியதற்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா திமுக காரன் கொண்டாடிட்டு இருக்கான். அதான் சந்தோஷமா இருக்கு எனக்கு. எங்க ஆப்பு வைக்கிறாங்க, நட்டுல வச்சாங்களா போல்ட்ல வச்சாங்களானே தெரியாது. திமுக காரன் இந்த பராசக்தி படம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. காங்கிரஸ் கட்சி எப்படி மக்கள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில இனப்படுகொலைக்கு பிறகு மேலேயே வராம துரத்துனாங்களோ, காங்கிரஸோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்கின்றார்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பராசக்தி படம் திமுகவுடைய முரசொலியாக அவர்களை அதே வீழ்த்தும். அதனாலதான் பேரு தீ பரவட்டும் அவங்களே வச்சுக்கிட்டாங்க. தீ வச்சீங்கன்னா முதல்ல வீட்டை தானே பிடிக்கும். வீட்டுக்குள்ள தீ வச்சா முதல்ல சொந்த வீட்டை பிடிக்கும், கூரையை பிடிக்கும், அந்த வீட்டுக்காரங்களை சுடும். அதனால இந்த பராசக்தி படம் முதல்ல திமுக என்கின்ற வீட்டை சுடட்டும். காங்கிரஸோடு கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்க கூரையில தீ பரவட்டும். அதனால தீ பரவட்டும் நல்லா வச்சிருக்காங்க. நான் வந்து இதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்துல நம்முடைய முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்து ரிவ்யூ போறதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழக்கம் போல படத்தை பார்ப்பாங்க, கூட நாலு பேர் உட்கார்ந்திருப்பாங்க, கட்டி பிடிப்பாரு, முத்தம் கொடுப்பாரு, இதை பார்த்து கண் கலங்கிட்டேன், நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொல்லுவாரு. அந்த காட்சிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால நல்லா இருக்கட்டும், எல்லா மக்கள்லாம் போய் நல்லா பாருங்க. பார்த்துட்டு காங்கிரஸ் யாரோடு கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த வாக்குச்சாவடி பக்கம் போய் ஓட்டு போறக்கே போயிடாது. ஏன்னா அவங்க என்னென்ன அநியாயம் செஞ்சாங்கன்னு அந்த படம் சொல்லுது. எல்லோரும் பார்க்க வேண்டிய திரைப்படம்.
மும்பை வந்து மகாராஷ்டிரா நீங்க பேசுறப்போ மும்பை வந்து மகாராஷ்டிராக்கு மட்டும் இல்ல.
ஏங்க வேலை இல்லாம ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரே இவங்க எல்லாம் யாருங்க? அங்கிருந்து என்னை மிரட்டிட்டு இருக்காங்க. நான் பெருமைப்படுறேன், ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு தாக்கரேவனுடைய கோபத்தை நான் சம்பாதிச்சிருக்கேன். எனக்கே அது ஆச்சரியம் தான். எங்க அப்பா படிச்சது பத்தாவது, அம்மா படிச்சது ஆறாவது, எல்லாம் இத்தனை நாள் ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ உடம்பு சரியில்லை, ஆடு மாடு மேய்க்கிறது, அந்த ஆடு மாடை நான் மேய்க்கிறேன். இன்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே மேடை போட்டு என்னை அங்கிருந்து திட்டுறாங்க. அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா, அந்த அளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு மும்பையில அவனை கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன்னு தெரியல. அதனால இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய அலுவலகத்தில் நான் மாநில தலைவராக பணியாற்றிய பொழுது ரெண்டு பேர்த்தோட புகைப்படம் என்னுடைய இதுல இருக்கு. ஒன்று சத்ரபதி சிவாஜி அவர்கள், மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள், திருவள்ளுவர் எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால இவனுக்கு அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா, இன்னைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிகை நம்ம முரசொலி மாதிரி சாம்னான்னு வச்சிருக்காங்க. அதில் எழுதியிருக்காங்க, மும்பைக்குள்ள வந்தா என் காலை வெட்டுவேன், இங்கடி பண்ணு, நான் மும்பைக்கு வரதான் போறேன், இங்கடிச்சு பாரு, காலை வெட்டி பாரு, அதெல்லாம் ரெண்டு பாத்திரலாம். அதனால அந்த மிரட்டல் உருட்டுக்கெல்லாம் நான் பயந்திருந்தா ஊர்ல உட்காந்து என் கிராமத்துக்குள்ள சொந்த ஊர்ல தான் இருக்கணும். இரண்டாவது, இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் குஜராத் இல்லை நாயிருமா? அதே போல காமராஜர் ஐயா அவர்கள் இந்தியாவுடைய மாபெரும் தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் தமிழர் இல்லை என்று ஆகிவிடுமா? இன்னைக்கு மும்பை உலகத்தினுடைய தலைநகரம் என்று சொல்லும் பொழுது அது மராட்டியர்களால் கட்டிய நகரம் இல்லை நாயிருமா? அது மும்பை அங்க இருக்கக்கூடிய மராட்டி சகோதர சகோதரர்களுடைய உழைப்பால் உயர்ந்த நகரம் இல்லை நாயிருமா? இதெல்லாமே அந்த நகருக்கு ஒருவர் சொல்லக்கூடிய பெருமை, ஒரு அடையாளம். எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய தலைவர், உலகத்தினுடைய தலைவர் என்று சொல்லும் பொழுது அவர் பிறந்த இடமும் பிறந்த மண்ணையும் மறந்துருமா? இல்ல முட்டாள்கள், அறிவில்லாதவர்கள். இந்த சஞ்சய் ராவத் ஒருவர் இருக்கின்றார். என்ன என்ன பேசுறேனே தெரியாம காலையில பத்திரிகையாளர் சந்தித்து வாமிட் எடுப்பது மட்டும்தான் சஞ்சய் ராவத்தினுடைய காலை வேலை. ஆறு மணிக்கு வாமிட் எடுக்கணும், அதனால பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். இன்னைக்கு மூணு தாக்கரே கூட்டம் போட்டு மிரட்டிட்டு இருக்காரு. என்னை பத்தி அவமானப்படுத்துறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்ல. தமிழ்நாட்டில் டிஎம்கே தான் காலங்காலமா செய்யறாங்க. ஆனா தமிழர்களையே அவமானப்படுத்துறாங்க. இந்த லுங்கி கட்டினவனுங்க, வேட்டி கட்டினவனுங்க, இவனுங்க இப்படி இவனுங்க அப்படின்னு. அதே கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கிறாங்க. இதான் ஆச்சரியம். அதனால அது திமுக தமிழகத்தில் இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரேவாக இருக்கட்டும், இவர்கள்லாம் மிரட்டி மிரட்டி தான் அவங்க பிழப்ப ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம பயப்படுவோம்னு நினைக்கிறாங்க. இது பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தால் இவங்கெல்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்பாவினுடைய பெயரை கெடுப்பதற்கே ஒரு மூணு பேர் அங்க சுத்திட்டு இருக்காங்க. அதனால அதை காலை வெட்டுவேன், கையை வெட்டுவேன், இதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு விவசாயினுடைய மகன் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நான் தாக்கரே மீட்டிங் போட்டு லட்சக்கணக்கான ஆளை போட்டு ஸ்டேஜ் நிலை திட்ட அளவுக்கு வளர்ந்துட்டேன்னு நினைக்கும் பொழுதும் கூட அந்த பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த வாய்ப்பையும் எனக்கு கொடுத்திருக்குன்னு நினைச்சு நான் பெருமையும் அடைகிறேன்.
சார், இன்னைக்கு தவெக தலைவர் வந்து சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போறாரு. ஸோ இது அரசியல் களத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சரிங்க, நான் சிபிஐ வந்து விசாரணை கூப்பிடுறாங்க. திரு விஜய் அவர்கள் விசாரணைக்கு போயிருக்காங்க, சம்மன் கொடுத்துருக்காங்க. போய் எல்லாருமே அவங்க கருத்தை சொல்ல போறாங்க. ஒரு சம்மன் கொடுக்கறனால யாரும் குற்றவாளி ஆக போவது கிடையாது. நமக்கு சம்மன் கொடுக்குறாங்க, போறோம், சில வழக்குகளை பேசிட்டு வர்றோம், அதெல்லாம் ஓகேங்கண்ணா. அதனால முறைப்படி சம்மனுக்கு முறைப்படி அவங்க ஆஜராகிறாங்க. இதுல நான் எதுவும் உள்ள போந்து நான் கருத்து சொல்ல விரும்பல. அதனால நல்லபடியா போயிட்டு வரணும்.
E D, C B I, income tax department, இதை தொடர்ந்து இந்த சென்சார் போர்டும் இப்போ பிஜேபியோட கைக்கு வந்து ஜனநாயக விஷயத்துல எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு உங்களுடைய கருத்து?
ஆனா என்னை கேட்டீங்கன்னா நானும் ஜனநாயகனுடைய படத்திற்காக எதிர்பார்த்து காத்திருந்த நிறைய ரசிகர்கள் நானும் ஒருவன் தான். நல்ல திரைப்படம், நல்ல நடிகர்கள் நடிக்கும் பொழுது சமீப காலமா நானும் நிறைய திரைப்படத்தை பார்க்கின்றேன், கருத்து சொல்றேன், பேசுறேன். ஏன்னா ஒரு திரைப்படம் என்பது ஒரு வெறும் நடிகர் மட்டும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. லட்சக்கணக்கான நபர்கள் பின்னாடி இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்றாங்க. ஆனால் ஜனநாயகத்தை பொறுத்தவரை அது சிபிஎஃப்சி அவங்க ஏதோ சொல்றாங்க, ஏதோ எடிட்டிங் பண்ணணும், கட்டிங் பண்ணணும், அது இதுன்னு ஸ்கிரீனிங் கமிட்டி, அது ஏதோ தேவையில்லாத எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதராகத்தான் இந்த சிபிஎஃப்சி, இந்த ஜனநாயகன் படக்குழு, ப்ரொடியூசர் அவங்கள நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்தியாவில் எப்பொழுதுமே கோர்ட் இருக்கு, அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, பல வழிமுறைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் நான் இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, இது எல்லா திரைப்படமும் அது கடந்து வர்ற பாதை தான். சில திரைப்படத்தை வரும்போது இவ்வளவு கட் பண்ணுங்க, யூ பை யூவா வச்சுக்கலாம் சொல்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா நானும் நிறைய பேர்த்த போல ஜனநாயகம் படத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நானும் இருக்கேன். படத்தை பார்க்காம எது தப்பு சரின்னு அப்படி சொல்ல முடியும்? பராசக்தியை பத்தி நீங்க கேட்டீங்க, நான் கருத்தை சொல்லிட்டேன். நல்ல படம், நல்ல ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து திமுகவும் காங்கிரஸ்காரங்களும் கட்டாயமா பார்க்கணுங்கிற என் கருத்தை சொல்லிட்டேன். அதனால ஜனநாயகம் படம் வெளியிடும் பொழுது நிச்சயமா அதை பார்த்துட்டு நான் சொல்றேங்கன்னா, அதுவரை நிறைய விஜய் ரசிகர்கள், நிறைய சினிமா படத்தினுடைய ரசிகர்கள், நல்ல சினிமா வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களை போல நானும் அந்த படம் வரட்டும் என்று காத்துக்கொண்டேன்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஓரிரு மாதங்கள் தான். இந்த திமுக ஆட்சி செயல்பாடு எப்படி எவ்வளவு மார்க் போடுவீங்க?
ஆனா ஒரு ஆட்சி என்று சொல்லும் பொழுது நிறை குறை என்று சொல்வார்கள். நிறையும் குறையும் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருந்தா ஓகே அப்படின்னு. ஆனா ஜனநாயகம் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியாது. குறைகள் அதிகமாகவும் நிறைகள் மிக மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனா ட்ரூ டெஸ்ட் என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் தான் எஜமான்கள். அந்த எஜமான்கள் இவிஎம் மிஷின்ல அவங்க போய் முடிவு செய்வாங்க. ஆனால் அதனால எஜமான்கள் போடக்கூடிய மார்க்குக்காக காத்திருப்போம். நிறைய நிறைய குறைகளும் கொஞ்சம் நிறைகளும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இந்த நான்கரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான் பார்க்கிறேன். ஆனா மார்க் போட தகுதியானவங்க நம்முடைய எஜமான்கள் மக்கள்.
நீங்க ஏற்கனவே
என்னை போல மனிதர்கள்லாம் மார்க் போட்டா சரியா இருக்காதுங்க.
ஏற்கனவே திமுக பயன்படுத்தி நிறைய ஊழல் பற்றி சொல்லிருக்கீங்க. இப்ப எதிர்க்கட்சி தலைவரும் வந்து எடப்பாடி ஆளுநர் மனு கொடுத்திருக்காரு ஊழல் பற்றி.
நல்லதுதாங்கண்ணா, நல்லதுதான். அது பேசும் பொருளாகணும், மக்கள்கிட்ட வைக்கணும். அது எல்லா மீடியா நண்பர்களும் அதை டிஸ்கஸ் பண்ணணும். திமுகவுடைய ஊழலை த்ரெட் பேரா பார்க்கணும். ஏன்னா இடி இன்னைக்கு நிறைய திரு கே என் நேரு அவர்கள் மீது ஒரு முறை இல்ல இரண்டு முறை வேற வேற விஷயம் சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு தான் உப்பு ஜப்பானியா D V A C department of vigilance and anti corruption அது ஒரு நேம் சேக் ஒரு எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியுது. அதுவும் இன்னும் மீடியா நண்பர்கள் அவங்க ரிலீஸ் பண்ணல, அதுவும் பொது வெளியில வரல, என்ன பண்ணிருக்காங்க. அதனால மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல்வேறு அமைப்புகள் வெளியிருந்து சாதாரண நபர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஊழலை பத்தி பேசுறாங்க. அதனால் நிச்சயமாக இது பேசும் பொருள் என்று சொல்வதை விட சாதாரண மனிதர்களை பாதிக்கக்கூடிய ஒரு பொருள். அதற்காக காத்திருப்போம். மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் எப்படி இதை பார்க்கறாங்கன்னு. என்னை பொறுத்தவரை ஊழல் என்பது சாதாரண மனிதனுடைய நார்மல் வாழ்க்கையை தொட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நிச்சயமாக இவிஎம் மிஷின்ல அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிப்பாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவரையும் கொண்டு வரணும்னு நீங்க ரொம்ப முயற்சி பண்ணிருக்கீங்க. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக டிடிவி தினகரன் அமித்ஷா சந்தித்ததா தகவல் இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையத்துக்கு சம்மதிச்சிட்டாருன்னு ஒரு தகவல்.
ஆனா எனக்கு தெரியாது, நான் டிடிவி அண்ணா சந்திச்சனா நீங்க கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். அவர் யார் சந்திச்சாரு எனக்கு தெரியாதுங்கன்னா என்னுடைய கருத்துல ஆரம்பத்திலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் ஒரே கருத்துல தான் இருக்கேன். நன்றிங்கண்ணா, சிறப்பா இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையணும்னு விரும்புறீங்களா?
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல். நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்துல நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டா யாரும் எடை போட வேண்டாம். கொள்கைக்காக ஒரு மனிதன், அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ ரெண்டாவதுங்கன்னா கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்செல்லாம் நின்றுட்டே இருக்காரு, கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு. லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைனா கூட எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட். விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு களத்துல வந்திருக்காங்க, எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு, வலிமையும் இருக்கு, மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு. மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரண எடப்படக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்ல ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி, பலமுறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி அவங்க இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி. அதனால் ஒரு ஓட்டு முக்கியம், ஒரு கட்சியும் முக்கியம். கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பலப்படுத்தும். அதுக்காக கூட்டணி பலமா இல்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் நல்லா இருக்கு, ஒரு பெட்டர் பிளேயரா இருந்தா அவங்களே லெவன்குள்ள கொண்டு வாங்க. இல்ல கோலி மட்டும் இருக்காரு ஜெயிச்சிடலாமா, சூப்பர், கோலி மட்டும் அடிச்சு ஜெயிப்பார். இருந்தாலும் நேத்து கோலி அவுட் ஆனதுக்கு அப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் படப்படன்னு போச்சலாம் நான் நேத்து. அதனால நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த டீம்ல வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்ல. யாரெல்லாம் வலிமையா இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கறத என்னுடைய கருத்து. அது யாராச்சும் இல்ல இவங்க இருந்தனால தான் இப்ப வலிமை இல்லாதனால உங்களை கொண்டு வரணும்னு சொல்றீங்களா? அப்படி இல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்கிறோமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளவுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
உங்க டீம்ல புது பிளேயரா விஜய் நீங்க வாங்கிட்டோம். நீங்க சொன்ன மாதிரி அந்த டீம்ல வந்து புது பிளேயரா விஜய் இறக்குங்க.
அண்ணா பதினோரு பிளேயர், அதுக்கு மேல ஃபீல்டிங் கோச், பேட்டிங் கோச், நிறைய கோச் இருக்காங்க. அந்த கோச் எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கணும். அப்புறம் ஸ்பெக்டேட்டர் இருக்காங்க, ஸ்பெக்டேட்டருக்கு அது பிடிக்கணும். ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பதினோரு பிளேயர் ஆடிட்டு வந்தா மட்டும் அழகு இல்லைங்கண்ணா. அந்த பதினோரு பேரை பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் போய் கை தட்டினா தான் அழகு. யார் சேரணும் யார் பிரியணும் அப்படிங்கிறதுலாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் தான் பதில் சொல்லும். நன்றிங்கண்ணா.
ஒத்த கருத்துடைய ஒன்றிணையும் அந்த ஒத்த கருத்து என்னன்னா திமுக வீழ்த்துவது அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம்.
சொல்லியிருந்தாங்க. விஜயுடைய ஒத்த கருத்தும் அதுதான், திமுக வீழ்த்தணும்னு சொல்றாரு. அதிகப்படியான விமர்சனங்கள் திமுக
நேரம் இருக்கு, காலம் இருக்குங்கன்னா திமுகவை வீழ்த்துவது நோக்கமா? ஒத்த கருத்து எல்லாமே இணையணும்.
இல்ல சார், அப்படி இல்ல, அவர் வர எதிர்கட்சி தலைவர் நோக்கிறார்.
இல்ல, அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி தவறு நான் சொல்லவே இல்லை. திமுகவை வீழ்த்துவது பிரதான நோக்கமா? ஒத்த கருத்து இருக்கவங்களா வரணுமா? ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடாதா? சரியான பார்வை தான். அந்த பார்வையில் எதுவும் தவறு இல்லை. அதே நேரத்தில் மக்கள் ஐடியாலஜியும் பாக்குறாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய ஐடியாலஜியை ஒன்னா போட்டீங்கன்னா அது ஒரு வெஜ் பிரியாணி நான்வெஜ் பிரியாணி ரெண்டா சமைச்சு வச்சுட்டு வெஜ் இல்ல நான்வெஜ் இல்ல சென்டர்ல இருக்க சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி. அதனால ஏற்கனவே சொன்னது போல இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கோச் இல்ல, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் இல்ல, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களை போல நானும் அந்த பார்வையாளர்ல ஒருத்தன். அதனால கோச் கேப்டன் பல பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு எது சரியா இருக்கும்னு. நான் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஸ்பெக்டேட்டராக இருந்தாலும் கூட தமிழக மக்களுக்கு எது நல்லதுன்னு பேசக்கூடிய ஸ்பெக்டேட்டரா இருக்கேன். காலம் பதில் சொல்லட்டும், காத்திருப்போம்.
சார், காங்கிரஸ்.